ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தல் பிப்ரவரி 5ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. இதன் காரணமா இன்று மாலையோடு அங்க பிரச்சாரங்கள் ஓய்வு பெற இருக்கிறது. இந்த சமயத்துல ஈரோட்ல வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது அப்படிங்கறது குறித்து கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஈரோடு களம் யாருமே எதிர்பாராத விதமாக அமைந்த ஒரு களம். திமுக வெர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. இவர்கள் இருவருக்கும் இடையேதான் போட்டி நிலவுகிறது. மற்ற கட்சிகள் எல்லாம் பின்வாங்கி இருக்கிறார்கள். அதாவது காங்கிரசுக்கு தான் இந்த ஈரோடு தொகுதி வந்து ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனா நாங்களே போட்டியிடுறோம் அப்படின்னு சொல்லி திமுக தான் இந்த தொகுதியில வேட்பாளரை நிறுத்தி இருக்கிறார்கள். அதன்படி சந்திரகுமார் இந்த தேர்தலில் போட்டியிடுகிறார். நாம் தமிழர் கட்சி சார்பாக சீதா லட்சுமி களத்துல இருக்கிறாங்க. இப்போ அங்க கள நிலவரம் எப்படி இருக்கிறது, வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்பதற்கு முன்னாடி 2023ஆம் ஆண்டு ஒரு இடைத்தேர்தல் நடைபெற்றது ஈரோடு கிழக்குல. அப்ப வந்து திமுக தான் வெற்றி பெற்றாங்க. நாம் தமிழர் கட்சியினருக்கும் திமுகவிற்கும் 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் இருந்தது. அதனால இந்த தேர்தல்ல நாம் தமிழர் கட்சியினருக்கு ஓட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதாவது தேர்தல் முடிவுகளை விட இந்த இரண்டு கட்சியிலுமே யாருக்கு வந்து ஓட் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு வந்து ஒரு எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்கிறது. சந்திரகுமாரை பொறுத்தவரை 2011-16 காலகட்டத்துல ஈரோடு இந்த தொகுதியில நின்று வெற்றி பெற்றவர். இவர் தேமுதிக சார்பாக அப்போ போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அப்போ அதிமுகவும் கூட்டணியில் இருந்தாங்க. இவர்கள் இருவரும் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை சந்தித்த நிலையில அப்ப சந்திரகுமார் வெற்றி பெற்றார். அதன் பிறகு அவர் திமுகவில் இணைந்து விட்டார். அதன்படி 2016ஆம் ஆண்டு திமுக வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். அதில் அவர் தோல்வியை சந்தித்தார். இதன் பிறகு தற்போதுதான் அவரை மீண்டும் களத்துல இறக்கி இருக்கிறாங்க. அதே போல நாம் தமிழர் கட்சி சார்பாக கடந்த முறை மேனகா அப்படிங்கிறவங்க களத்துல இருந்தாங்க. இந்த முறை சீதா லட்சுமியை களத்துல இறக்கி இருக்கிறாங்க. தேர்தல் பரப்புரை 2023ஆம் ஆண்டை ஒப்பிடுகையில இந்த ஆண்டு வந்து கொஞ்சம் பரபரப்பு இல்லாம காணப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். 2023ஆம் ஆண்டு அங்க வந்து தேர்தல் பணிகள் பிரச்சாரம் எல்லாம் ஒப்பிட்டு பார்க்கையில இந்த முறை சற்று தோய்வடைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நிறைய சுவர் விளம்பரங்களை தான் பார்க்க முடிகிறது. திமுக சார்பாக பெரிய தலைவர்கள், அதாவது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் யாருமே வந்து பிரச்சாரத்திற்கு வரவில்லை. ஆனா நாம் தமிழர் கட்சியில சீமான் வந்து தினமும் அங்கு பரப்புரை மேற்கொண்டு வருகிறார். இந்த தொகுதியில பிரதான பிரச்சனையாக பார்க்கப்படுகிறது என்ன அப்படின்னா, ரோடு சரியில்லை, குடிநீர் வசதி இல்ல, கொசு தொல்லை அதிகமாக இருக்கு, மிகவும் மாசற்ற நகரமாக ஈரோடு மாறுகிறது அப்படின்னு மக்கள் தரப்புல இருந்து சில குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதை நம்மால் பார்க்க முடிகிறது. இதனால மக்களினுடைய தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில தற்போது கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. அதன்படி 25 ஆண்டுகளாக மக்கள் ஆய்வகம் அப்படிங்கிறவங்க கருத்து கணிப்பை கூறிட்டு வராங்க. அதே ஆய்வகம் தான் தற்போது ஈரோடு தொகுதியில வெற்றி வாய்ப்பு திமுகவுக்கு தான் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லி இருக்கிறாங்க. ஜனவரி 28ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரை அங்க வந்து மக்களிடம் கேட்கப்பட்டிருக்கிறது. அதுல திமுகவுக்கு ஆதரவாக பலருமே பேசியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி 118 இடங்கள்ல 1470 வாக்காளர்கள் கலந்து கொண்ட இந்த ஆய்வுல திமுகவிற்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா திமுகவிற்கு 59.5 விழுக்காடு, நாம் தமிழர் கட்சியினருக்கு 16.7 விழுக்காடு, சுயேட்சைகள் 1 விழுக்காடு, நோட்டாவிற்கு 2.3 விழுக்காடு அப்படின்னு கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, அங்க முக்கியமான விஷயமாக என்ன பார்க்கப்படுகிறது அப்படின்னா 17.6 விழுக்காட்டினர் ஓட்டளிக்க விருப்பமில்லை அப்படிங்கிறத தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இந்த இடைத்தேர்தலில் புறக்கணித்துள்ள அதிமுக வாக்குகள்ல 39.2 விழுக்காட்டினர் திமுகவுக்கும் 19.5 விழுக்காட்டினர் நாம் தமிழர் கட்சியினருக்கும் வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பாஜகவின் வாக்குகள்ல 17.6 திமுகவுக்கும் 17.9 நாம் தமிழர் கட்சியினருக்கும் கிடைக்குமா. மேலும் தமிழக வெற்றி கழகத்தினர் வாக்குகள்ல 15.2 திமுகவுக்கும் 35.8 நாம் தமிழர் கட்சியினருக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இத தற்போது 2023 தேர்தலோடு ஒப்பிடுகையில நாம் தமிழர் கட்சியினர் அதிக ஓட் பர்சன்டேஜ் இந்த தேர்தலில் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதன்படி 2023 ஆண்டு நாம் தமிழர் கட்சியினருக்கு 6.35% விழுக்காடு வாக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி வெற்றி பெற்ற திமுக வேட்பாளருக்கும் நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கும் இடையே 1 லட்சம் வாக்கு வித்தியாசம் இருந்திருக்கிறது 2023 ஆண்டு. இந்த கருத்து கணிப்பின்படி பார்க்கையில இது ஒரு மக்கள் ஆய்வகம் வெளியிட்டு இருக்கக்கூடிய கருத்து கணிப்பு தான். இவர்கள் கூறியிருப்பதை நான் சொல்லியிருக்கிறேன். இவர்கள் வெளியிட்டுள்ள இந்த கருத்து கணிப்புப்படி திமுக தான் வெற்றி பெறும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. இப்படி பார்த்தோம் அப்படின்னா 2026 தேர்தலிலும் திமுகவு தான் வெற்றி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையுமே சொல்லியிருக்கிறாங்க. ஆனா திமுக வாக்கு சரிவை பெறும், 2026 திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு கருத்தையுமே அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள்.